Twenty three plus இயர்ஸாக நம்மளோட Limra வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து படிக்க வைக்கிறதுக்காக, அதுவும் மருத்துவம் படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த இயரும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கேருந்து திமோர் போக போகிறாங்க மெடிசன் படிக்க. அதில் ஒன் ஆஃப் the students இங்கே இருக்காங்க, அவங்க பேரண்டோட அவங்க கிட்ட பேசிடலாம். லிம்ராவை எப்படி உங்களுக்கு தெரிய வந்துச்சு?
Limra வந்து நாங்கள் யூடியூப் மூலம் தான் பார்த்தோம். என்னோட பொண்ணோட கனவும் சின்ன வயசுலேருந்தே டாக்டர் ஆகணுன்றது தான். அதுக்கே ரொம்ப வாய்ப்பு கொடுத்துச்சு Limra. ஆமாம், அதனால எங்களுக்கும் ஃபினான்ஷியலாகவும் இது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நாங்கள் மதுரை எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்காரங்க ஃபோன் மூலமாக தான் கேட்பாங்க. எல்லாமே ஆன்லைனில் ஃபோன் மூலமாக ஈஸியாக பண்ணி கொடுத்தாங்க. எந்த அலைச்சலும் கிடையாது. ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே கரெக்டாக ப்ராப்பராக ஆன்சர் பண்ணாங்க. அது மூலமாக மூவ் பண்ணிட்டோம்.
ஸோ Limra மூலியமா நம்ம ஸ்டூடெண்ட் வந்து இப்போ படிக்கிறதுக்காக வந்து அஹ், திமோர் போறாங்க. ஸோ திமோர்ல போய் படிக்கிற எக்ஸ்பீரியன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக அவங்க வந்து மதுரையை விட்டு வெளியே போனதே கிடையாது. வெளியே போய் படிக்கணும்னு தான் சொல்லுவாங்க, லெவன்த்து டுவெல்த்துலேயே சொல்லுவாங்க. அது மாதிரி அமைஞ்சதில் அவங்க ரொம்ப ஹாப்பி. ரெண்டாவது எங்கள் ஃபேமிலியிலே ஃபஸ்ட்டு எம்பிபிஎஸ்ஸாக இவங்க தான் எங்கள் ஜென்ரேஷனில் போகிறாங்க. எங்கள் தம்பிலாம் இன்ஜினியராக தான் இருக்காங்க. அப்புறம் நர்ஸ்லாம் இருக்காங்க, அண்ணிலாம் நர்ஸ் தான். ஸோ இவங்க தான் ஃபஸ்ட்டு எம்பிபிஎஸ் டாக்டர். அந்த மொமெண்ட்டே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா என்னோட ட்ரீமும் அதுதான், அவளை டாக்டர் ஆக்கணும்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஃபாரினில் அமையுது, எனக்கு பிடிச்ச மாதிரி பட்ஜெட்டில் அமையுது. ரொம்ப அது எப்படி கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன், லிம்ராக்கும் நன்றி சொல்கிறேன்.
இங்க இருந்து மருத்துவம் படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போகும்போது கண்டிப்பா நிறைய ஃபினான்ஷியலா வந்து நம்ம நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஃபினான்ஷியல் ஹெல்ப்புக்கு நம்ம Limra எந்த வகையில வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க?
அதில் வந்து மற்றவங்கள மாதிரி ஃபஸ்ட் இயர்லேயே இவ்வளோ கட்டிடணும், அஞ்சு வருஷம் பேமெண்ட்டை முதலே கொடுத்துடணும், அந்த மாதிரிலாம் ப்ரெஷர் கொடுக்கல. ஏன்னா நாங்கள் ரெண்டு மூணு இதை பார்த்துட்டு தான் லிம்ராக்கு வந்தோம். அந்த வகையில் சார் வந்து முகமது கனி சாருக்கு நன்றி சொல்லியே ஆகணும். ஆமாம், ஏன்னா அவங்க பே நேரில் பார்த்து தான் பேசணும். அது வந்து இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறாங்க, ஆறு மாதம் கட்டலாம், இல்லை மந்த்லி ஃபீஸாக கூட நீங்கள் கட்டலாம் அப்படின்னப்போ I feel very happy. பணம் பணம்னு இருக்க உலகத்தில் இவர் ஒரு வித்தியாசமாக இருக்காருன்னு தோணுச்சு.